வருகின்ற ஜனவரி 1 முதல் பல்வேறு விரைவு அதிவிரைவு ரயில்களின் நேர மாற்றம் குறித்து நம்ம ஒவ்வொரு பகுதியாக வீடியோ பதிவு செய்து வருகின்றோம். அதன் தொடர்ச்சியாக மேலும் சில ரயில்கள் குறித்தான அப்டேட் ஆனது NTS ஆப்ல பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக சென்னை போடி ரயிலுக்கு நாமக்கல் புதிய நிறுத்தத்துடன் நேரம் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. செந்தூர், மயிலாடுதுறை, ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு ரயில்களின் நேரமானது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. 5 நிமிடங்கள் துவங்கி 30 நிமிடங்கள் வரை நேரமானது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. என்னென்ன ரயில்கள் அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜனவரி 1 புதிய ரயில்வே கால அட்டவணை வெளியாக போகிறது என்கிற தகவல் நம்முடைய வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். அதில் பல்வேறு அதிவிரைவு விரைவு ரயில்களின் வேகமானது அதிகரிப்பு செய்யப்பட்டுள்ளது. சில ரயில்களின் நேரம் மட்டும் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு சில ரயில்கள் நேரம் மாற்றி அமைக்கப்பட்டு வேகமும் அதிகரிப்பு செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட ரயில்களுக்கும் ரயில்வேயின் அதிகாரப்பூர்வ செயலியான NTS ஆப்ல பார்த்தீங்கன்னா இது தொடர்பான தகவல்கள் அப்டேட் செஞ்சுட்டு வராங்க. அதன் தொடர்ச்சியாக இன்றும் பல்வேறு அதிவிரைவு விரைவு ரயில்களின் நேரமானது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. எந்தெந்த ரயில்கள் அப்படிங்கிறத ஒன்றன் பின் ஒன்றாக இப்ப நம்ம பார்க்கலாம். முதல் ரயிலாக சென்னை சென்ட்ரல் போடி நாயக்கனூர் இடையே இயக்கப்பட்டு வரும் வாரம் மும்முறை அதிவிரைவு ரயில். இந்த ரயிலுக்கு நாமக்கலில் புதிய நிறுத்தம் வரும் ஜனவரி 1 முதல் வழங்கப்பட்டு அதற்கான கால அட்டவணை மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அதன்படி சென்னை சென்ட்ரலில் இருந்து வருகின்ற ஜனவரி 1 முதல் இரவு 10:30 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் நேரத்தில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. போட் வழக்கம் போல சென்னை சென்ட்ரலில் இருந்து இரவு 10:30 மணிக்கு புறப்படும் ரயில் நாமக்கலுக்கு மறுநாள் காலை 3:54 மணிக்கு வந்து 3:55 மணிக்கு புறப்படும். தொடர்ச்சியாக போடி நாயக்கனூருக்கு காலை 9:10 மணிக்கு இந்த ரயிலானது சென்று சேரும். 25 நிமிடங்கள் முன்னதாகவே இனிமேல் போடி நாயக்கனூருக்கு சென்று சேர்ந்துவிடும். முன்னதாக பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல் இருந்து இரவு 10:30 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 9:35 மணிக்கு தான் போடிக்கு சென்று கொண்டிருந்தது. நாமக்கல் ரயில் நிலையத்தில் ஒரு நிமிடம் மட்டும் கூடுதல் நிறுத்தமானது வழங்கப்பட்டுள்ளது. தற்காலிக நிறுத்தமாக வழங்கியிருக்கிறாங்க. பொதுமக்களுடைய பயன்பாடு இந்த ரயில் நிலையத்தில் அதிகமாக இருக்க வேண்டும். மறுமார்க்கத்தில் போடி நாயக்கனூரிலிருந்து இதுநாள் வரை இரவு 8:30 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 7:55 மணிக்கு சென்னை சென்ட்ரலுக்கு சென்று கொண்டிருந்த ரயில் வருகின்ற ஜனவரி 1 முதல் இரவு 8:50 மணிக்கு 20 நிமிடங்கள் தாமதமாக புறப்படும். நாமக்கலுக்கு மறுநாள் காலை 1:34 மணிக்கு சென்று 1:35 மணிக்கு புறப்பட்டு காலை 7:55 மணிக்கு சென்னை சென்ட்ரலுக்கு சென்று சேரும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த ரயிலுக்கு நாமக்கல் நிலையத்தில் நிறுத்தம் தர வேண்டும் என நாமக்கல் பகுதி மக்கள் நீண்ட நாட்களாக கோரிக்கைகள் முன் வச்சிட்டு வந்தாங்க. அதன் அடிப்படையில் சோதனை நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக train number 22662 Rameswaram Chennai Egmore Sethu super fast express ராமேஸ்வரத்திலிருந்து இதுநாள் வரை இரவு 8:20 மணிக்கு புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு மறுநாள் காலை 7:10 மணிக்கு சென்று கொண்டிருந்த ரயில் வருகின்ற ஜனவரி 1 முதல் இரவு 8:35 மணிக்கு 15 நிமிடங்கள் தாமதமாக ராமேஸ்வரத்தில் புறப்பட்டு மறுநாள் காலை 7:10 மணிக்கு சென்னை எழும்பூருக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. குறிப்பாக ராமேஸ்வரம் மண்டபம் இடையே மட்டுமே இந்த நேரமானது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. மண்டபத்திலிருந்து ஒரு சில நிமிடங்கள் இடைவெளியில் மட்டும்தான் நேரமானது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் இயங்கும் சென்னை எழும்பூர் ராமேஸ்வரம் சேது ரயில் சேவையில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது.
மூன்றாவதாக train number 20895 Rameswaram Bhubaneswar weekly super fast express. இந்த ரயிலுக்கு ராமேஸ்வரம் முதல் திருச்சி வரை உள்ள அனைத்து நிலையங்களை நேரத்தை மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. குறிப்பாக ராமேஸ்வரம், ராமநாதபுரம், மானாமதுரை, சிவகங்கை, தேவகோட்டை சாலை, காரைக்குடி, புதுக்கோட்டை நிலையங்களில் நேரம் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இதுநாள் வரை ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை 8:40 மணிக்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு மதியம் 1:50 மணிக்கு சென்று புவனேஸ்வருக்கு மறுநாள் மாலை 6:25 மணிக்கு சென்று கொண்டிருந்த ரயில் வருகின்ற ஜனவரி 1 முதல் ராமேஸ்வரத்திலிருந்து காலை 9:10 மணிக்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு எந்த நேர மாற்றமும் இல்லாமல் மதியம் 1:50 மணிக்கு சென்று புவனேஸ்வருக்கு மறுநாள் மாலை 6:25 மணிக்கு சென்று சேரும். ராமேஸ்வரம் திருச்சிராப்பள்ளி இடையே இந்த ரயிலுக்கு 30 நிமிடங்கள் வரை வேகமானது அதிகரிப்பு செய்யப்பட்டுள்ளது. நான்காவதாக சென்னை எழும்பூர் திருச்செந்தூர் இடையே இயக்கப்படும் Senthur super fast express train number 20605 Chennai Egmore Tiruchendur super fast express. Chennai எழும்பூரிலிருந்து இதுநாள் வரை மாலை 4:10 மணிக்கு புறப்பட்டு திருச்செந்தூருக்கு மறுநாள் காலை 6:10 மணிக்கு சென்று கொண்டிருந்த ரயில் வருகின்ற ஜனவரி 1 முதல் 10 நிமிடங்கள் முன்னதாகவே மாலை 4 மணிக்கெல்லாம் சென்னை எழும்பூரில் புறப்பட்டு திருச்செந்தூருக்கு மறுநாள் காலை 6 மணிக்கு 10 நிமிடங்கள் முன்னதாக சென்று சேரும். இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் நேரமானது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சென்னை எழும்பூர் திருச்செந்தூர் மார்க்கத்திலும் மறு மார்க்கத்தில் திருச்செந்தூர் சென்னை எழும்பூர் மார்க்கத்திலும் நேரமானது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் வரை திருச்செந்தூரிலிருந்து இரவு 8:25 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 10:25 மணிக்கு சென்னை எழும்பூருக்கு சென்று கொண்டிருந்த ரயில் வரும் ஜனவரி 1 முதல் 10 நிமிடங்கள் தாமதமாக இரவு 8:35 மணிக்கு திருச்செந்தூரில் புறப்பட்டு மறுநாள் காலை 10:25 மணிக்கு சென்னை எழும்பூருக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இவ்வாறு செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையில் இரு மார்க்கத்திலும் ஒரு சில மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. ஐந்தாவதாக train number 16327 Madurai Guruvayur express. மதுரையிலிருந்து இதுநாள் வரை காலை 11:20 மணிக்கு புறப்பட்டு குருவாயூருக்கு மறுநாள் காலை 2:10 மணிக்கு சென்று கொண்டிருந்த ரயில் வருகின்ற ஜனவரி 1 முதல் 15 நிமிடங்கள் தாமதமாக மதுரையிலிருந்து காலை 11:35 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 2:10 மணிக்கு குருவாயூருக்கு சென்று சேரும். மதுரை துவங்கி செங்கோட்டை வரை உள்ள நிலையங்களில் ஒரு சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. ஆறாவதாக train number 16868 Dindigul Villupuram unreserved express. இதுநாள் வரை திண்டுக்கல்லிலிருந்து காலை 5 மணிக்கு புறப்பட்டு காலை 11:15 மணிக்கு விழுப்புரம் சென்று கொண்டிருந்த ரயில் வருகின்ற ஜனவரி 1 முதல் 30 நிமிடங்கள் தாமதமாக புறப்பட உள்ளது. திண்டுக்கல்லிலிருந்து காலை 5:30 மணிக்கு புறப்பட்டு காலை 11:15 மணிக்கு விழுப்புரத்துக்கு சென்று சேரும். 30 நிமிடங்கள் வரை நேரமானது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. வேகம் அதிகரிப்பு செய்யப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் train number 16867 Villupuram Dindigul express. இந்த ரயில் சேவையில் பெரிய மாற்றம் எதுவும் கிடையாது. 5 நிமிடங்கள் மட்டுமே மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. இதனால் வரை விழுப்புரத்திலிருந்து மாலை 4:50 மணிக்கு புறப்பட்டு திண்டுக்கலுக்கு இரவு 10:15 மணிக்கு வந்து கொண்டிருந்த ரயில் விழுப்புரத்திலிருந்து மாலை 4:55 மணிக்கு புறப்பட்டு திண்டுக்கலுக்கு எந்த மாற்றமும் இல்லாமல் இரவு 10:15 மணிக்கு வந்து சேரும். 5 நிமிடங்கள் மட்டும்தான் இந்த மார்க்கத்தில் மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. ஏழாவதாக train number 20684 Sengottai Tambaram super fast express. வாரத்தில் 3 நாட்களுக்கு செங்கோட்டையிலிருந்து மாலை 4:15 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 6:05 மணிக்கு தாம்பரத்துக்கு சென்று கொண்டிருக்கும் இந்த ரயில் வருகின்ற ஜனவரி 1 முதல் 15 நிமிடங்கள் தாமதமாக மாலை 4:30 மணிக்கு செங்கோட்டையில் புறப்பட்டு மறுநாள் காலை 6:05 மணிக்கு தாம்பரத்துக்கு சென்று சேரும். இந்த ரயிலை பொறுத்தவரை செங்கோட்டை துவங்கி காரைக்குடி வரை உள்ள நிலையங்களில் ஒரு சில மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க.
காரைக்குடியிலிருந்து புறப்படக்கூடிய நேரத்தில் எந்த ஒரு மாற்றமே செய்யப்படவில்லை. அதே போலவே காரைக்குடியில் துவங்கி தாம்பரம் வரை உள்ள நிலையங்களில் ஒரு சில நிலையங்களில் நேரத்தானது மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. மறு மார்க்கத்தில் பார்த்தீங்கன்னா புறப்படும் நிலையத்திலோ சென்றடையும் நிலையத்திலோ எந்த ஒரு மாற்றம் செய்யப்பட கிடையாது. குறிப்பாக இந்த பட்டுக்கோட்டை திருவாரூர் வழித்தடத்தில் ஒரு சில மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. காரைக்குடி முதல் செங்கோட்டை வரை உள்ள நிலையங்களில் எந்த ஒரு மாற்றம் செய்யப்படவில்லை. இதுதான் இந்த ரயிலுக்கான ஒரு அட்டவணை. அடுத்தபடியாக train number 16848 Sengottai Mayiladuthurai unreserved express. செங்கோட்டையிலிருந்து தினமும் காலை 7:05 மணிக்கு புறப்பட்டு மாலை 4:15 மணிக்கு மயிலாடுதுறை சென்று கொண்டிருந்த எக்ஸ்பிரஸ் ரயிலானது வருகின்ற ஜனவரி 1 முதல் 10 நிமிடங்கள் முன்னதாகவே செங்கோட்டையில் புறப்பட உள்ளது. செங்கோட்டையிலிருந்து காலை 6:55 மணிக்கு புறப்படும் ரயில் மாலை 4:05 மணிக்கெல்லாம் மயிலாடுதுறைக்கு சென்று சேர உள்ளது. ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட நிலையங்களையும் நேரத்தை மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. மறு மார்க்கத்தில் train number 16847 Mayiladuthurai Sengottai express. இந்த ரயிலுக்கு 10 நிமிடங்கள் வரை நேரத்தை மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. இதுநாள் வரை மயிலாடுதுறையிலிருந்து மதியம் 12 மணிக்கு புறப்பட்டு இரவு 9:30 மணிக்கு செங்கோட்டை வந்து கொண்டிருக்கும் ரயில் வரும் ஜனவரி 1 முதல் மயிலாடுதுறையிலிருந்து மதியம் 12:10 மணிக்கு புறப்பட்டு இரவு 8:55 மணிக்கெல்லாம் செங்கோட்டைக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. அடுத்தபடியாக train number 16846 Sengottai Erode unreserved express. செங்கோட்டையிலிருந்து இதுநாள் வரை தினமும் காலை 5 மணிக்கு புறப்பட்டு மாலை 3 மணிக்கு ஈரோட்டிற்கு சென்று கொண்டிருக்கும் ரயில் வரும் ஜனவரி 1 முதல் 10 நிமிடங்கள் தாமதமாக செங்கோட்டையிலிருந்து காலை 5:10 மணிக்கு புறப்பட்டு ஈரோட்டிற்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் மாலை 3 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number 16845 Erode Sengottai express. ஈரோட்டிலிருந்து இதுநாள் வரையும் வருகின்ற ஜனவரி 1 முதலும் மதியம் 2 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் செங்கோட்டைக்கு இரவு 11:10 மணிக்கு சென்று சேருகின்றது. வருகின்ற ஜனவரி 1 முதல் இரவு 10:30 மணிக்கெல்லாம் சென்று சேரும் என அறிவித்திருக்கிறாங்க. இவ்வாறு தான் ஒரு சில விரைவு அதிவிரைவு ரயில் சேவைகளில் நேரமானது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பிடப்பட்ட வழித்தடங்களில் பேசஞ்சர் ரயில்களின் நேரமானது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது திருநெல்வேலி திருச்செந்தூர், திருநெல்வேலி செங்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு வழித்தடங்களில் நேரமானது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அதை பற்றிய தொகுப்பை நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோவில் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.